திருமதி சாருமதி என்ன மேல இடம் இல்ல லலிதா வாங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு போயிட்டு இருப்பீங்க இந்த நாலு பேர் மட்டும் வாங்க உங்களுடைய பிரதிநிதிகளா வாங்க மேல வந்திருக்க புதிய தமிழகம் இந்த நிகழ்ச்சியில் வருகை வரை வகையில் நம்முடைய தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதே போல தேசிய முற்பது திராவிடக் கழகம் புதிய தமிழகம் எஸ்டிபிஐ கட்சி மற்றும் பசுமதி பாண்டியன் கட்சி மற்றும் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒன்றில் நாம் சட்டமன்ற தேர்தல் இந்த திருச்சி மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன மற்ற தொகுதிகள் வட மாநிலங்கள் மேற்கு எல்லாம் கூட்டணி பலத்தோடு நாம் எதிர்கொண்டோம் இந்த டெல்டாவில் மட்டும்தான் கூட்டணியால் நாம் மைனஸ் ஆக இருந்தோம் எதற்கு சொல்கிறேன் என்றால் இந்த திருவரம்பூர் தொகுதி ஒரு சாம்பிள் சிறுபான்மையினர் மட்டும் அறுபத்தி ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள் அதே போல் மத்திய அரசு சார்ந்த பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே இருக்கிறது அதிலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அதிலிருந்து ஓய்வு பெற்ற பணியாளர்கள் இவர்கள்லாம் இந்த தொகுதியை சுற்றி சுற்றி இருக்கின்ற போது இந்த தொகுதியிலே நாம் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தது கூட்டணியினால் தவிர கூட்டணியினால் தானே தவிர மற்ற எதுவுமே கிடையாது தொண்டர்கள் நன்றாக உழைத்தார்கள் மக்களும் மக்களுக்கு நினைத்தார்கள் இந்த நம்முடைய தொண்டர்கள் உழைப்பார் நம்முடைய தெற்கு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற மணப்பாறை சட்டமன்ற தொகுதி பார்த்தால் பன்னெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம் அதற்கு பிறகு லால்வெளி இப்படி படிப்படியாக இன்று பார்க்கின்ற போது இருந்து வருகின்ற போது ஆறாவது இடம் அன்றைய தினமே சட்டமன்ற தேர்தல் முடிவுற்றதற்கு பிறகு இங்கே வலுவடையச் செய்வதற்கு ஒவ்வொரு தொண்டர்களும் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் அனைவருக்குமே என்பது எல்லோருக்கு உங்க தம்பியா என்று ஆம் என்னுடைய தம்பிதான் நூறு சதவீதம் என்னுடைய தம்பி என்னுடைய தம்பி சகோதரர் டாக்டர் கருப்பையா அவர்களை இந்த தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் முதல் படி சென்று விட்டோம் எனவே அந்த பணியை உங்களுக்கு நீங்கள் செய்யுங்கள்

தீபகளை போயிட்டா நீ செத்து போயிருந்த ரெண்டு பேரும் அப்படின்னு தான் சொல்றது களத்தில் சந்திப்போம் தயாரா இருக்கிறோம் நீங்கள் களத்திற்கு வாரீங்க நீங்க எங்கிருந்து வரணும் எங்கிருந்து கிளம்பணும் தூத்துக்குடி திருநெல்வேலியை தாங்கி நீங்க கடம்பூர்லருந்து கோவில்பட்டில இருந்து வரணும் கோவில்பட்டிலிருந்து வந்தால் வருடத்திற்கு ஒரு முறை சிவராசிக்கு பட்டாசு வாங்கு போல அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் பார்க்க வேண்டிய நிலை இந்த மண்ணிற்கு வந்து அன்போடு ராசி இருக்கு புதுக்கோட்டையில பிறந்து திருச்சியில வெற்றி பெற்ற ராசி ராசி அது அது அந்த ராசி எப்படி அந்த குமார் அவர்கள் புதுக்கோட்டையில் பிறந்து திருச்சியில வந்து இரண்டு முறை வெற்றி பெற்றார்களோ

கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள் அதே போல இன்றைக்கு எதிர்கட்சியை சார்ந்த வேட்பாளர் அவர்கள் உடைய கண்ணீரும் கப்பலா இருக்காது அவருடைய கண்ணீருக்கு காரணம் அவருடைய கட்சியை காப்பாற்றணும் அவருடைய தந்தையை காப்பாற்றணும் அதுக்காக தான் நான் தேர்தலில் போட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நான் இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற மக்கள் உங்கள் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய குரலாக என்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்கும் என்பதை அமைச்சராக உங்களைப் போல ஒரு எளிமையான குடும்பத்தில் ஒரு அரசியல் பாரம்பரிய விளாட குடும்பத்தில் இருந்து முதல் தலைமுறை அரசியல்வாதியாக நான் வந்திருக்கிறேன் ஏன்னா முன்னாடி குடும்பத்தில் அரசியல்வாதி எல்லாம் இல்லை எதிர்கட்சியுடைய வேட்பாளர் அவருடைய அப்பா மிகப்பெரிய அரசியல்வாதி பெரிய பேச்சாளர் ஒரு கட்சியோட தலைவர் அப்படியெல்லாம் நாங்கள் அரசியல் வரல நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண எளிமையான குடும்பத்தில் இருந்து அரசியல் வந்திருக்கிறேன் உங்களுடைய